வணக்கம். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்க முடியும்? ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, சிங்கப்பூரை சேர்ந்த இளம் திறமையாளர் ஹர்ஷினி பார்த்தீபனோட ஊக்கம் அளிக்கிற கதைய இன்னைக்கு நாம பார்க்கலாம். ரெண்டு புள்ளி மூணு மில்லியன். பாக்குறதுக்கு இது வெறும் ஒரு நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இது இன்ஸ்டாகிராம்ல ஹர்ஷினியோட டான்ஸ் வீடியோக்களுக்கு கிடைச்ச வியூஸ். ஆனா நம்புங்க, இது அவரோட கதையோட ஒரு சின்ன துளிதான். இதுக்கு மேல நிறைய இருக்கு. அதான் கேள்வி, எப்படி ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் இத்தனை பேருக்கு ஒரு ரோல் மாடலா மாற முடியுது? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடி அவரோட பயணத்தோட ஒவ்வொரு பக்கத்தையும் நாம புரட்டி பார்க்கலாம். சரி, அவரோட கதையை நாம எப்படி புரிஞ்சுக்க போறோம்னா இந்த அஞ்சு விஷயங்கள் மூலமா தான். முதல்ல ஒரு டிஜிட்டல் ஸ்டார், அப்புறம் ஒரு கம்யூனிட்டி லீடர், கல்ச்சுரல் அம்பாசிடர், அப்புறம் அவரோட கதை எப்படி உலகத்துக்கே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு, கடைசியா அந்த தைரியம் எங்கிருந்து வருதுன்னு பார்க்க போறோம். முதல்ல அவங்க எப்படி ஒரு ஆன்லைன் சென்சேஷன் ஆனாங்கன்னு ஆரம்பிக்கலாம். ஓகே, முதல் பகுதி, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ல இருந்து எப்படி ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா ஆனாங்க, அவங்களுக்கு எப்படி இவ்ளோ பெரிய ஃபாலோவர்ஸ் பேஸ் கிடைச்சது. வாங்க, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் பிசினஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல டிகிரி பண்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்களோட பொழுதுபோக்குகள் என்னென்னு பாருங்க. Dance, acting, modelling, content creation, art, volunteering. அடேங்கப்பா! சோ படிப்பு, கிரியேட்டிவிட்டி ரெண்டும் சேரும்போது தான் அவங்க ஒரு பவர்ஃபுல் டிஜிட்டல் பர்சனாலிட்டியா உருவாகுறாங்க.
சரி, இந்த ஆன்லைன் பாப்புலாரிட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம ஒரு சமூக தலைவியா அவங்க என்ன பண்றாங்க? அந்த ஆன்லைன் செல்வாக்கு எப்படி ஒரு கம்யூனிட்டி லீடரா உருவாகிறதுக்கு ஒரு அடித்தளமா அமையுது? அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
அவங்களோட எஜுகேஷன் ஜேர்னிய பாருங்க. பிரைமரி ஸ்கூல்ல இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும். சிங்கப்பூர் கல்வி முறை அவங்களுக்கு டிசிப்ளினையும் பல தரப்பட்ட மக்களோட பழகுறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்திருக்கு. இதுதான் அவங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனா அமைஞ்சிருக்கு.
இந்த ஸ்லைடை பார்க்கும்போது தான் ஆச்சரியமா இருக்கு. அவங்க கான்ட்ரிபியூட் பண்ற ஃபீல்ட்ஸ் பாருங்க. Social organisation, community work, performing arts, public speaking, sports, leadership. Wow! அவங்க ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் சொல்றதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணம்.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மக்கள் கலாச்சார சங்கத்தோட யூத் விங்குக்கு அவங்க டெபியூட்டி சேர்பர்சன் மற்றும் யூத் லீடரா இருக்காங்க. இது சாதாரண பொறுப்பு இல்ல. இளைஞர்களை வழி நடத்துறது, கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்றதுன்னு நிறைய பெரிய பொறுப்புகளை எடுத்து பண்றாங்க.
இங்க தான் அவங்களோட லீடர்ஷிப்போட இன்னொரு சிறப்பம்சத்தை பாக்குறோம். ஒரு பக்கம் தன்னோட வயசுல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டியூஷன் எடுக்கறாங்க, அவங்கள கம்யூனிட்டி வேலைகள்ல ஈடுபடுத்துறாங்க. இன்னொரு பக்கம் பெரியவங்களுக்கு, அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு டிஜிட்டல் உலகம் பத்தி சொல்லிக் கொடுத்து அந்த ஜெனரேஷன் கேப்பை குறைக்கிறாங்க. இது நிஜமாவே ஒரு அருமையான விஷயம்.
அவங்களோட லீடர்ஷிப் பயணம் இத்தோட நிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த செண்டா யங் லீடர்ஸ் ப்ரோக்ராம்ல பாருங்க. முதல்ல செண்டா யூத் கிளப்ல ஒரு மெம்பரா செலக்ட் ஆகுறாங்க. அப்புறம் அந்த பிரஸ்டீஜியஸான யங் லீடர்ஸ் ப்ரோக்ராம்ல இருந்து கிராஜுவேட் ஆகுறாங்க. கடைசியா மோனோ ஃபுட் கூட சேர்ந்து ஃபுட் சஸ்டைனபிலிட்டி பத்தின ஒரு ப்ராஜெக்ட்லயும் வேலை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் அவங்களோட திறமையை இன்னும் மெருகேத்திருக்கு.
கம்யூனிட்டி சர்வீஸ் மட்டும் இல்ல, ஹர்ஷினி நம்ம தமிழ் கலைகள் மேல தீராத ஆர்வம் கொண்ட ஒரு கலாச்சார தூதராகவும் இருக்கிறாங்க. அவங்களோட இன்னொரு முகத்தை இப்போ பார்க்கலாம்.
அஞ்சாமை சிறந்த குணமாகும். இதுதான் அவங்களோட மோட்டோ. பயப்படாம இருக்கிறது தான் பெஸ்ட் குவாலிட்டி. இந்த ஒரு வரி தான் புதுசு புதுசா சேலஞ்சஸ் ஏத்துக்கிறதுக்கும், ஆர்ட்ஸ் ஆகட்டும், லீடர்ஷிப் ஆகட்டும், எல்லாத்துலயும் தைரியமா செயல்படுறதுக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய டிரைவிங் ஃபோர்ஸா இருக்கு. கலாச்சாரத்துறையில அவங்களோட மைல்கற்களை பாருங்க. லேஷா தீபாவளி உற்சவம், விண்மீன், உச்சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு பல மேடைகள்ல பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதுலயும் முக்கியமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்க போற எஸ்ஜி சிக்ஸ்டி கொண்டாட்டத்துக்காக ஏகே தியேட்டரோட சேர்ந்து ஜிக்காட்டம், தேவராட்டம் ஆடி சிங்கப்பூர் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம் பிடிச்சிருக்காங்க. இது அவங்களோட தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு ஒரு சூப்பர் எடுத்துக்காட்டு.
சரி, இப்போ ஹர்ஷினியோட கதைய ஒரு தனிப்பட்ட வெற்றியா மட்டும் பார்க்காம ஒரு பெரிய படத்துல வச்சு பார்க்கலாம். அதாவது இது ஒரு தனி நபரோட கதை மட்டுமல்ல, இது ஒரு பெரிய இயக்கத்தோட ஒரு பகுதி. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்கதான் விஷயம் இருக்கு. சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஹர்ஷினி மாதிரி ஊக்கமளிக்கிற இளையோரோட கதைகளை எல்லாம் சேகரிச்சு ஒரு டிஜிட்டல் ஆர்கைவை உருவாக்கிட்டு வர்றாங்க. எதுக்குன்னா இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கறதுக்கு தான். இந்த ப்ராஜெக்ட்ல அவங்க யூத்ஸ் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலா இளையர் அப்படின்னு ஒரு அழகான தமிழ் சொல்ல பயன்படுத்துறாங்க. ஏன்னா இந்த வார்த்தை இந்த துடிப்பான தலைமுறையோட எனர்ஜியையும் அவங்களோட தனித்துவமான கலாச்சார அடையாளத்தையும் சரியா பிரதிபலிக்குது. அதுவும் இல்லாம இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் கூகுளோட நோட்புக் எல்எம் டெக்னாலஜியை வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த கதைகள் எல்லாமே உலகத்துல யார் வேணும்னாலும் எங்கிருந்து வேணும்னாலும் சுலபமா படிச்சு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு புத்தகமா இருந்தா ஒரு இடத்துல இருக்கும், ஆனா டிஜிட்டலா இருக்கும்போது அதோட ரீச் ரொம்பவே அதிகம்.
சரி, கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. Digital influence, community leadership, cultural contribution, இந்த மூணும் சேரும்போது எப்படி ஒரு பவர்ஃபுல்லான நீங்காத தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இப்ப தொகுத்து பார்க்கலாம். உண்மையான தாக்கம்ங்கிறது ஒரே ஒரு விஷயத்துல இருந்து வரதில்ல. இங்க பாருங்க, அவங்களோட சமூக தலைமைத்துவம், கலாச்சார பங்களிப்பு, அப்புறம் டிஜிட்டல் செல்வாக்கு, இந்த மூணும் ஒன்னா சேரும்போதுதான் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்குது. இதுதான் ஹர்ஷினியோட ஸ்பெஷாலிட்டி. பல துறைகள்ல அவங்க காட்டுற ஆர்வம் ஒன்னு சேர்ந்து ஒரு பவர்ஃபுல் மெசேஜ கொடுக்குது.
இறுதியா ஹர்ஷினியோட கதை நமக்கு என்ன சொல்லுது? தைரியத்தோட சக்தி என்னங்கிறத நமக்கு காட்டுது. அவரோட படைப்பாற்றல், விடாமுயற்சி, சமூக அக்கறை எல்லாமே நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இப்போ கேள்வி இதுதான், ஹர்ஷினி தன்னோட கதையை உருவாக்கிட்டாங்க. நீங்க உங்களுக்கான என்ன கதையை உருவாக்க போறீங்க?